அடுத்த செய்தி, பள்ளிகளுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் திட்டத்தை தமிழக முதலமைச்சர் jayalalitha தலைமைச் செயலகத்தில் இன்று தொடங்கி வைத்தார். நடப்பு கல்வியாண்டில் இருநூற்று பனிரெண்டு கோடியே நாற்பத்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் பதினோராம் வகுப்பு மாணவ மாணவியர் ஆறு லட்சத்து நாற்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழு மாண பேருக்கு மிதிவண்டிகள் வழங்கும் திட்டத்தினை தொடங்கி வைக்கும் முகமாக தமிழக முதலமைச்சர் jayalalitha ஏழு மாணவ மாணவியருக்கு மிதிவண்டிகளையும் கடந்த கல்வியாண்டில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவிகளுக்கு பரிசு தொகையையும் முதலமைச்சர் வழங்கினார். முதலமைச்சரிடம் பரிசுகள் பெற்ற மாணவிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
டுவெல்த்தில் பிசி கம்யூனிட்டியில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கினதற்காக முதலமைச்சர் அம்மா கைகளால் எனக்கு இந்த பரிசு தொகை கிடைச்சது. அவங்க கைகளால் பெற்றுக்கொண்டதற்கு அவங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எம்பிசியில் வாங்கினதுக்காக, அதிக மார்க் வாங்கினதுக்காக அம்மா எனக்கு காசோலை வழங்கியிருக்காங்க. ரொம்ப நன்றி.
இன்றைக்கி நாங்கள் வந்து tamilnadu முதல்வர் கையால் மிதிவண்டி வாங்கினோம். இதனால் எங்களுக்கு பள்ளிக்கு பள்ளிக்குள்ள வேகமாக செல்ல முடியுது, நிறைய யூஸ் இருக்குது. நாங்கள் வந்து முதல்வர் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லியிருக்கோம்.
மேலும் திருப்பூர், பெரம்பலூர், நாமக்கல், ராமநாதபுரம் மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பதினான்கு அறிவியல் மற்றும் கலை கல்லூரிகளையும் காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் திறந்து வைத்தார்.
அல்லது தனியார் கல்லூரிகளுக்கோ சென்று கல்வி பயில வேண்டிய சூழ்நிலை.
வனத்துறையினருக்கு நூற்று பதிமூன்று ஜீப் வழங்கும் நிகழ்ச்சியும் அப்போது நடைபெற்றது. அந்த புதிய ஜீப்களை வனத்துறையிடம் தமிழக முதலமைச்சர் jayalalitha வழங்கினார்.